ஜெர்மனியில் இருந்து பெங்களூரு வந்த பிரஜ்வல் ரேவண்ணா நேற்று நள்ளிரவு கர்நாடக சிறப்பு புலனாய்வு குழு போலீசாரால் கைது செய்யப்பட்டார். இந்த நிலையில் நாட்டையே உலுக்கிய இந்த விவகாரம் தொடர்பாக பிரஜ்வலை ஆறு நாட்கள் காவலில் எடுத்து விசாரிக்க கர்நாடக எஸ்ஐடிக்கு தற்போது அனுமதி கிடைத்திருக்கிறது. இது தொடர்பாக பெங்களூரு செய்தியாளர் ராஜேந்திரன் தற்போது இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் ராஜேந்திரன், இது தொடர்பான முழு விவரம் என்ன?
வணக்கங்க பிருந்தா. ஹாசன் மாவட்டம், அதாவது கர்நாடக மாநிலம் ஹாசன் மாவட்டம் ஹொலே நரசிபுரா டவுன் காவல் நிலையத்தில் அந்த அந்த ஹாசன் தொகுதி பாஜக மற்றும் ஜேடிஎஸ் கூட்டணி வேட்பாளராக மக்களவைத் தேர்தலில் போட்டியிட்டு தேர்தல் முடிவுக்காக காத்திருந்த பிரஜ்வல் மீது, அதாவது அந்த காவல் நிலையத்தில் மூன்று பலாத்கார வழக்குகள் பதிவாகியிருந்தன. இது தொடர்பாக நேற்று இரவு கைது செய்த மாநில சிறப்பு புலனாய்வு பிரிவு போலீசார் இன்றைய தினம் பெங்களூரில் பவுரிங் மருத்துவமனையில் முதல் அதாவது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு அனைத்து பரிசோதனைகளும் அவருக்கு முடிக்கப்பட்டு பின்னர் இன்று மாலை மூன்றரை மணி அளவில் பெங்களூரு சிட்டி சிவில் கோர்ட் வளாகத்தில் உள்ள நீதிபதி சிவகுமார் முன்பு, அதாவது நாற்பத்தி ரெண்டாவது ஏசிய மக்கள் பிரதிநிதிகள் நீதிபதி முன்பு ஆஜர்படுத்தினார். அவரிடம் அதாவது பிரஜ்வல் தரப்பு வழக்கறிஞர் அருண் மற்றும் அதாவது சிறப்பு புலனாய்வு குழு வழக்கறிஞர் அசோக் நாயக் வாதம் பிரதிவாதங்களை முன்வைத்தனர். அதாவது பிரஜ்வல் தரப்பு வழக்கறிஞர் எந்த இது போன்ற வழக்கு விசாரணை ஒரு நாள் எஸ்ஐடி கஸ்டடிக்கு கொடுத்தாலே போதும், அது ஏற்கனவே ஒரு நாள் விசாரணை நடத்தி விட்டனர், அதனால் எஸ்ஐடி கஸ்டடிக்கு விடக்கூடாது என்று அருண் வாதம் செய்தார். அதே நேரத்தில் இது வந்து இந்த குற்றச்சாட்டு நிரூபிக்கப்படும் போது இது மரண தண்டனை கூட வழங்கப்படும் குற்றச்சாட்டாகும். கூலி ஏழை கூலி பெண்களை பலாத்காரம் செய்து அதை வீடியோவாக்கி வைரலாக்கியுள்ளார். இது மரண தண்டனை, ஆயுள் தண்டனை வழங்கக்கூடிய குற்றச்சாட்டாகும். எனவே நாங்கள் இது குறித்து தீவிரமாக விசாரணை நடத்த வேண்டும். ஏற்கனவே ஒரு நாள் விசாரணை நடத்தியிருந்தாலும் பதினான்கு நாட்கள் இன்னும் விசாரணை நடத்த வேண்டும் என்று எஸ்ஐடி தரப்பு வழக்கறிஞர் அசோக் நாயக் வாதத்தை முன்வைத்தார். இரண்டு தரப்பு வாதங்களையும் கேட்டறிந்த ஏசிஎம் நாற்பத்தி இரண்டாவது சிறப்பு நீதிமன்ற நீதிபதி சிவகுமார் இது சம்பந்தமான தீர்ப்பை அரை மணி நேரத்துக்கு ஒத்திவைத்து வெளியில் சென்றார். பின்னர் சற்று முன்பு நீதிபதி சிவகுமார் அளித்த தீர்ப்பில், அதாவது குற்றச்சாட்டுகள் என்பது நிரூபிக்கப்பட வேண்டிய விஷயம், நீங்கள் பதினான்கு நாட்கள் தேவையில்லை, ஆறு நாட்கள் எடுத்து விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளலாம் என்று, அதாவது தற்போது எஸ்ஐடி தரப்புக்கு ஆறு நாட்கள், அதாவது ஜூன் ஆறாம் தேதி வரை விசாரணை நடத்தி கொள்ளலாம் என்று உத்தரவளித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து பிரஜ்வல் வந்து மீண்டும் எஸ்ஐடி காவலில் இன்று முதல் ஜூன் ஆறாம் தேதி வரை எஸ்ஐடி போலீசார் விசாரணைக்கு எடுத்துக்கொள்வார்கள் என்று தெரிகிறதுங்க பிருந்தா.
விவரங்களை விரிவாக பகிர்ந்தமைக்கு நன்றி ராஜேந்திரன்.